கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி சங்கீதம் 118:17. நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். அல்லேலூயா. நம்ம சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை அறிவிக்கிற ஒரு விசுவாசிகளாய், ஒரு நல்ல ஊழியர்களாய் நாம் காணப்பட வேண்டும். எப்படி என்றால் பாருங்க, 2001வது வருடம் பென்சில்வேனியாவில் ஒரு பெரிய நிலக்கரி சுரங்கத்துல 77க்கும் அதிகமான தொழிலாளிகள் உள்ள போய் சிக்கி கொண்டாங்க. உள்ள சிக்கி கொண்ட பொழுது அதுல ஒருத்தர் மட்டும் ஜெபிக்கிறவராக இருந்தார். அந்த ஜெபிக்கிற மனிதன் ஒரு மீதம் இருக்கிற ஒரு 7 பேரை காப்பாற்றி, அந்த தண்ணீர் பயங்கரமா தண்ணீர் உள்ள வந்திருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஆண்டவர் ஒரு வழியை உண்டு பண்ணதுனால பாதுகாப்பான ஒரு இடத்துல, சேஃப்டியான ஒரு இடத்துல இருந்தார். இருந்து அங்கிருந்து ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கிறவர்களாய் துதிக்கிறவர்களாய் காணப்பட்டதன் விளைவாக அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். ஏன்னா எப்பவுமே நிலக்கரி சுரங்கத்துல ஒரு விபத்து நடக்குது அப்படின்னாலே அவங்க தப்பிக்கவே முடியாது. ஆனா அவர்களை ஆண்டவர் காப்பாற்றினார். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது அவர்களுடைய ஜெபம். வெளியே வந்த உடனே முதல் வார்த்தையாக தேவனுக்கே மகிமை என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்தினார்கள். அப்ப நம்மளும் சாவாமல் பிழைத்திருந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களா இருக்கும் பொழுது எப்பொழுதுமே அவருக்குள்ள நிலைத்திருந்து, எப்பொழுதுமே எல்லா காரியத்திலையுமே அவரோட வாழ்ந்திருந்து, அவரோட சுகித்திருந்து, அவரோட நம்ம வாழுகிற ஒரு அனுபவத்தை உடையவர்களாய் நம்மளை ஆண்டவர் மாற்றுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா நம்ம என்ன பண்ண வேண்டும் என்றால் அவருடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாய், அவருக்கு மகிமை செலுத்துகிறவர்களாய் நாம காணப்படும் பொழுது நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார், நம்மளை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அதனால நம்ம சாவாமல் பிழைத்தால் மாத்திரம் போதாது, பிழைத்து அதிலே நிலைத்து நிற்க வேண்டும். நிலைத்து நின்று தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது ஆண்டவர் எல்லா காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில நன்மையாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. என் தேவனாகிய கர்த்தர் இதுவரைக்கும் எங்களை சாவாமல் பிழைத்திருந்து காக்க பண்ணியிருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் எங்களை பிழைத்து அதில் நிலைத்து நிற்க என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யுங்க. ஏசப்பா, உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. உம்முக்குள்ள எப்பொழுதும் நிலைத்து நிற்கிற ஒரு அனுபவத்தை தாங்க. உம்மை அப்பா மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா விதத்திலும் உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களை எங்களை மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி நடத்த போகிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.